ஆமேன் ஜீசஸ். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து ஒரு சத்தியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு சூறைச்செடியின் கீழ் அவர் படுத்துக் கொண்டார், நித்திரையும் பண்ணினார். அப்பொழுது ஒரு தூதன் அவரை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணும் என்றார். பின்னர் அச்சூரைச் செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார். அப்பொழுது வானதூதர் அவரை தட்டி எழுப்பி, அப்பா எழுந்து சாப்பிடு, எழுந்து சாப்பிடு, எழுந்து சாப்பிடு என்று சொல்லி வானத்திலிருந்து எலியாவை போஷிக்க கர்த்தர் தூதனை அனுப்பியிருந்தார். தூதனோடு கூட எலியாவின் சரீரத்திற்கு ஏற்ற ஆகாரத்தையும் அனுப்பியிருந்தார். நீங்க நல்லா கவனிங்க, இந்த நிகழ்ச்சி தெரிந்த ஒரு காரியம். ஒரு நாள் பிரயாணமாய் போய் வனாந்தரத்தில் இருக்கின்ற சூறைச்செடியில் படுத்துக் கொண்டார். அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது? சாக வேண்டும் என்கிற நோக்கம் இருந்தது. நான் யோசித்து பார்த்த இந்த வசனத்தை தியானிக்கின்ற பொழுது, ஏற்கனவே சாவுக்கு பயந்து தான் ஓடி வராரு, செத்து போயிடக்கூடாது. யேசபேலுக்கு பயந்து சாவு வந்துடக்கூடாதுன்னு ஓடி வராரு பயந்து. சரி, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து என்ன புலம்புறாரு? என்னை எடுத்துக்கோரு, என்னை எடுத்துக்கோருன்னு சாக போறேன். இன்னைக்கு உலகத்துல பயந்து ஓடி ஓடி தேவன் பக்கம் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்னை, இந்த குடும்பத்துல வாழ முடியாது, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே. அதுக்கு உலகத்துல செத்துடலாமே, எலியா அன்றைக்கே செத்திருக்கலாமே. சாவை எலியா விரும்பல, பயத்துல வளருதாரு. நீங்க நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தையை. பயம் வந்த உளறல் ஆகமம் உண்டாயிரும், பயம் வந்தால் புலம்பல் ஆகமம் உண்டாயிரும். பயம் வந்தோம்னா என்ன பேசுறோம்னே நமக்கு தெரியாதுங்க. பயத்துல கண்டதையும் பேசுவோம் பாருங்களேன். எரிச்சல் அடைவோம் பயம் வந்துட்டுனா, கோபம் அடைவோம் பயம் வந்துட்டுனா, நம்ம நாம இருக்க மாட்டோம். இவ்வளவு நேரம் நல்லாத்தானையா இருந்தான், திடீர்னு இப்படி ஆயிட்டானே அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் வெளிப்படுவதை பார்க்க முடிகிறது. சரி, இங்க நல்லா கவனிங்க. இந்த மனுஷன் தேவனிடத்துல வந்தும் செத்து போக பேசுறார். போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. நம்மளும் சில பிரச்சனைகள் வந்தால் அதைத்தான் பேசுகிற. போதும் ஆண்டவரே எனக்கு இந்த பாடுகள், போதும் ஆண்டவரே இந்த உலகம், சீக்கிரம் போவதற்கு வழியைத்தாங்க. புருஷன் சொல்லுவோம், நான் செத்தாதாயா உமக்கு தெரியும். மனைவிட்டு சொல்ல, நான் செத்தாதான் உனக்கு தெரியும். பிள்ளைங்கள்ட்ட சொல்ல, நாங்க செத்தாதான் உனக்கு தெரியும்.
கர்த்தர் சாவதற்கு நம்மை அழைக்கவில்லை, தேவனுடைய சாட்சியாய் நிற்பதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை நீங்க நன்றாக கவனிங்க. ஒரு அழகான வார்த்தை இந்த வார்த்தை. அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார் சூறைச் செடியின் அடியில் படுத்துக்கொண்டு. ஒரு நாள் பிரயாணமாய் போனார். ஆனா கர்த்தருடைய தூதனை கொண்டு கர்த்தர் செய்த காரியம் என்ன? எப்பா, நீ நடக்க வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறபடியினால் எந்திரி, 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 எழும்பு, போஜனம் பண்ணு, எழுந்திருந்து போஜனம் பண்ணு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு நாள் பிரயாணம் சாப்பிடாம போறாருங்க. அவர் டயர்டாயிட்டார். ஒரு நாள் நடையிலே டயர்டாயிட்டார். அதாவது மாம்சத்தின் உணவு, மாம்சத்தின் சிந்தை ஒரு நாள் கூட நடக்க முடியாதபடிக்கு, வாழ முடியாதபடிக்கு நம்மளை டயர்டாக்கிறோம். நீங்க நல்லா கவனிங்க இந்த வார்த்தை. மனுஷீக சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா? மனுஷீக எண்ணங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த எண்ணங்கள் நம்மளை நடக்க விடாது, டயர்டாக்கிறோம். ஆனா பரலோகத்தின் சிந்தை இருக்கு பாருங்களேன். பரலோகத்தின் உணவு என்ன செய்கிறது? எலியாவை தட்டி எழுப்பி சாப்பிட வைத்து, நீ நடக்க வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது, அந்த பலத்துல நாற்பது நாட்கள் இரவும் பகலும் எலியா நடந்து போவதை பார்க்க முடிகிறது. அப்ப கர்த்தருடைய உணவை உண்ணுகிற பொழுது உலகத்தை ஜெயிக்க முடியும். கர்த்தருடைய பரலோகத்தின் மன்னா என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை எழுந்திருந்து வாசிக்க வேண்டும். அந்த வார்த்தையை எழுந்திருந்து விசுவாசிக்க வேண்டும். அந்த வார்த்தை எழுந்திருந்து சுவாசிக்க வேண்டும். அந்த வார்த்தை எழுந்திருந்து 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 அதை நாம் பற்றி கொள்ள வேண்டும். எழுந்திருந்து என்ன அர்த்தம்? நீ எழும்பி சாப்பிடு என்று சொன்னார். நீ படுத்துக்கிட்டே காப்பி கொடுக்கிற கூட்டம் இருக்கு, படுத்துக்கிட்டே திங்கிற கூட்டமும் இருக்கு. இன்னைக்கு படுத்துக்கிட்டே ஜபிக்கிறோம் பிரதர், படுத்துக்கிட்டே பைபிள் வாசிக்கிறோம் பிரதர், படுத்துக்கிட்டே மனசுக்குள்ளேயே நாங்க வந்து ஆண்டவரை நினைச்சுக்கிடுறோம் பிரதர். எலியா படுத்து தூங்கி கொண்டிருந்தவரை தட்டி எழுப்பினவர் தூதன். எப்பா, இதுவரைக்கும் நீ உலகத்துல உலக பிரகாரமாக சில காரியங்களை சந்தித்ததினால நீ ஒரு நாள் கூட நடக்க முடியல. உனக்கு இன்னும் நடக்க வேண்டிய தூரம், உங்களையும் என்னை குறித்து கர்த்தர் பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? நாம் நடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது, ஜெயிக்க வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்கிறது, நமக்காய் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சோ அந்த இலக்கை அடைவதற்கு பரலோகத்தில் மன்னாவை உண்டு புசித்து மகிழ்ந்திருக்க தேவன் அழைப்பு கொடுக்கிறவராய் இருக்கிறார். பரலோக வார்த்தை ஒன்றை நம்மை பலப்படுத்தி நடக்க வைக்கிறதா இருக்கிறது, உலகத்தை ஜெயிக்க வைக்கிறதா இருக்கிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? ஒவ்வொரு நாட்களும் எழுந்து இந்த பரலோகத்தின் மன்னாவை சாப்பிடணும், கர்த்தருடைய வார்த்தையை சாப்பிடணும். எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஐயா, நீ நடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமாய். நம்ம அப்படித்தான் அங்கு நடக்க வேண்டியது இருக்கிறது. அநேக வார்த்தைகளை சாப்பிட்டு நடக்க முடியாமல் போய்விடுகிறோமே.
முட்டு வலி என்று ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ரெண்டு முட்டு தேஞ்சிட்டு என்று சொல்லி ரிசல்ட் வருகிறது. அவ்வளவுதான். கொஞ்சம் நடந்தது நடக்க முடியாம ஆயிரும். ஏன்னா மண்டைக்குள்ள முட்டு தேஞ்சிட்டு முட்டு தேஞ்சிட்டு முட்டு தேஞ்சிட்டு அது ஓட ஆரம்பிச்சிடும். ஆனா கர்த்தர் சொல்லுகிற என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. பவுல் வழியை வெளிப்படுத்துகிறார் அல்லவா? அந்த வார்த்தை மறந்துடும். இப்ப நம்ம எதை சாப்பிடுவது? பரலோகத்தின் மன்னாவாகி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்கிற வார்த்தையை சாப்பிடுவதா? இல்லை, முட்டு தேய்ந்தது என்று சொல்லி வந்த ரிசல்ட்டை சாப்பிடுவதா? இதெல்லாம் கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய காரியம். நமக்கு பயமுறுத்துகிற அந்த வார்த்தையை அதிகமாய் சாப்பிடுகிறபடியினாலே வாழ்வு ஆசீர்வாதங்களை காண முடியாமல் போயிருதுங்க. ஆனா கர்த்தர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? நீங்க கலங்காதீங்க. நீங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் எழுந்திருந்து வேதத்தின் மீது விசுவாசம் வையுங்கள். அப்படின்னா உங்கள் ஆவி உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். கர்த்தர் சொன்னார் அல்லவா, மாம்சம் பலவீனமானதுதான், ஆவி உற்சாகம் முடியாது. சோ ஆவியை கர்த்தர் என்ன செய்கிறாரா, அவர் எழுப்பி நீ சாக வேண்டியது இல்லப்பா. இந்த ஆவியில நீங்க கர்த்தருடைய வசனத்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நீங்க பற்றி கொள்ளுங்க. அது சரீரத்தை எழுப்பிடும், ஆத்துமாவை எழுப்பிடும். என மரித்தோரை எழுப்ப வல்லமை உள்ள வார்த்தை நம்மிடத்தில் தேவனால் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மரித்து போன ஆத்துமா, பயத்தில் இருக்கிற ஆத்துமா எழும்புவதற்கு, உயிரடைவதற்கு தேவனுடைய வார்த்தை உணவாய் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப அந்த தியானிக்கின்ற பொழுது நிறைய வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுத்தாருங்க. உண்மையிலே சொல்றேன், அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. உனக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு தரிசனம் இருக்கு, நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு இலக்கு இருக்கு. அது தூரமா இருக்கு பாருங்களேன். அந்த தூரமா இருக்கிற இலக்கை நோக்கி நம்ம நடப்பதற்கு நமக்கு ஞானம் தேவை, பலன் தேவை. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார் எலியாவிடத்துல, ஐயா உன்னை கொண்டு செய்கிற காரியம் இன்னும் இருக்கு. நீ ராஜாவை அபிஷேகம் பண்ண வேண்டியது இருக்கிறது, எலிசாவை அபிஷேகம் பண்ண வேண்டியது இருக்கிறது, இன்னும் உனக்கு வேலை இருக்கு. உங்களால உங்களுடைய குடும்பம் அபிஷேகம் ஆசீர்வாதங்கள் ஓ பெற வேண்டிய வேலை நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உங்களிடத்தில் இருக்கு. உங்களை கொண்டு உன் பிள்ளை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சமுதாயத்தை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்னும் நிறைய வேலை இருக்கு நமக்கு. சந்ததிகளின் சந்ததிகளை காண்கிற வேலை இருக்கு. பிள்ளைகளின் பிள்ளைகளை கண்டு மகிழ்ந்திருக்கிற வேலை இருக்கு. பேர பிள்ளைகளோடு கொஞ்சி விளையாடுவதற்கு நமக்கு வேலை இருக்கு.
சந்தோஷமாய் உலகத்தில் முடிவு பரியந்தம் வாழ வேலை இருக்கு நமக்கு. கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி சாட்சியாய் நிற்பதற்கு வேலைகள் இருக்கிறது நமக்கு. அதுக்காகத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வார்த்தையை நீ உண்டு புறப்படு, புறப்படு, புறப்படு. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ஒருவேளை நீங்கள் சோர்ந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுறாரு. உங்களை கொண்டு செய்ய வேண்டிய வேலை இன்னும் பாக்கி இருக்கு. நீங்க அநேகருக்கு ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டிய வேலை உங்க கையில இருக்கு. அநேகரை உயர்த்த வேண்டிய வேலை உங்க கையில இருக்கு. சூறை செடியில் அமர்ந்து கொண்டு, அதாவது உலக வார்த்தைக்குள் அமர்ந்து கொண்டு, உலகத்தினுடைய ஆதிக்கத்தில் அமர்ந்து கொண்டு மரணத்தை விரும்பாமல் நடக்க வேண்டிய தூரத்தை நோக்கி பயணிப்போம். அதற்கு ஒரே ஒரு வழி, கர்த்தருடைய வார்த்தையை உண்டு புறப்படுவது. தினமும் சாப்பிடுங்க, தினமும் சாப்பிடுங்க, நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற இந்த காலை நேரத்தில் பிள்ளைங்களோடு உம்முடைய கிருபை ஆண்டவரே உண்டாயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் இன்னுமாய் பலனடைய, இன்னுமாய் உலகத்தை ஜெயிக்க, நீர் கொடுத்த பரலோகத்தின் மன்னாவை ஒவ்வொரு நாட்களும் ருசி பார்க்க கிருபை தருவீராக, விருப்பத்தை தருவீராக, பலனை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.